இந்த பாராளுமன்றத்தில் வந்திருக்கிறது சந்திரசேகர் ஐயா சொல்லி ஒரு ஆள் வந்திருக்காரு சொல்கிறாங்க. அவர் எந்த மாவட்டத்தில் இருக்கார் எனக்கு மாவட்டங்கள் தெரியாது. அவர் சில டிவியில் பார்த்துருக்கிறேன், நாங்கள் உங்களுக்கெல்லாம் உதவி செய்ய முடியும்னு சொல்லி காய்ச்சிருக்காரு. ஓட்டை கட்டுறாங்க, ஓட்டை போட்டோம், அவ்வளோதான் எங்களுக்கு தெரியும். யார் இந்த கிராமத்துக்கு வந்து நாங்கள் தான் இந்த கிராமத்தில் இருக்கிறோம், நாங்கள் தான் பார்க்க போகிறோம், நீ நாங்கள் தான் இந்த உங்களுடைய ஒரு பிரதமராக இருக்கிறோம்னு சொல்லி அதாவது
நாங்களும் 5 வருஷமாக கேட்குறோம். எங்களுக்கு பெருசாக ஒன்றும் இல்லை. அந்த முன் வயலுக்குலேருந்து வர தண்ணியை நீங்கள் மறித்து தாங்களோட தான் நாங்கள் இப்போ 5 வருஷமாக நாங்களும் தொடர்ந்து கேட்குறோம்.
தாயகத்தின் மழை காலத்தில் அடிக்கடி ஏற்படுகிற தாளமுக்க நிலைமைகள் இங்கு வாழ்ந்து வருகிற மக்களுடைய வாழ்வியலில் பல்வேறு போராட்டங்களை கொடுக்கின்றது.
ஐயா சொல்ல நீங்கள் வந்து கேட்குறீங்க, போய் கேட்டு போகிறவங்க எத்தனையோ பேர் பார்த்துருக்கேன். நானும் அதான் சொன்னேன், 5-6 வருஷம் தலைவராக இருந்தேன், எத்தனையோ பேர் பார்த்துருக்கேன். இப்போ தான் கேட்டு போவாங்க, ஒன்றும் செய்ய மாட்டாங்க.
இப்போ எனக்கெல்லாம் அந்த ஒரு கண்ணு தான் தெரியும், போக இயலாது. ஏன்னா வாகனம் போகுது, இங்கேயும் அங்கேயும் எத்தனை பேர் அடிபட்டு செத்து இருக்கிறாங்க.
ஏ தயவு செய்து வந்திருக்க ஜனாதிபதியாவது இந்த ஒரு வாய்க்காலை போட்டு இந்த வசனப்புற மக்கள், நித்திய ஒளி மக்களையும் சாமிநாத மக்களையும் ஒரு வாய்க்காலை போட்டு நிம்மதியாக இருக்க வைச்சாருன்னா பெரிய கோடி புண்ணியம் எனக்கு.
தாயகத்தின் மழை காலத்தில் அடிக்கடி ஏற்படுகிற தாளமுக்க நிலைமைகள் இங்கு வாழ்ந்து வருகிற மக்களுடைய வாழ்வியலில் பல்வேறு போராட்டங்களை கொடுக்கின்றது. மிக முக்கியமாக தாழ்நில பகுதிகளில் குடியிருப்புகளை அமைத்து வாழ்ந்து வருகிற மக்களுடைய வாழ்க்கை முறையோ மிகவும் போராட்டமாக மாறியிருக்கிறது. அண்மையில் ஏற்பட்ட பெங்கால் புயலினுடைய தாக்கத்தின் காரணமாக தங்களுடைய வீடுகளில் இருந்து இடம்பெயர்ந்து அண்மையில் இருக்கின்ற பொது மண்டபங்களிலும் பாடசாலைகளிலும் ஏனைய அலுவலகங்களிலும் தங்கியிருந்த மக்கள் மெல்ல மெல்ல தங்களுடைய வீடுகளுக்கு திரும்பி வளமையான வாழ்க்கைக்கு தங்களை ஈடுபடுத்த தயாராகிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சில கிராமங்களில் வெள்ள நீர் இன்னமும் வடிந்தோட முடியாத நிலைமை காணப்படுகிறது. அங்கு காணப்படுகின்ற சீரற்ற வாய்க்கால் நிலைமைகள் மற்றும் தாழ்வான தரைத்தோற்ற அமைப்புகள் இந்த வெள்ள நீரின் வடிந்தோடலில் தாக்கத்தினை செலுத்துகின்றன. இவ்வாறாக பல்வேறு சவால்களை எதிர்நோக்கி கொண்டு வாழ்ந்து வருகின்ற யாழ்ப்பாணத்தின் கல்லுண்டாய் மற்றும் நாவாந்துறையில் அமைந்திருக்கின்ற வசந்தபுரம் ஆகிய இரண்டு கிராமங்களை நோக்கி பயணப்பட்டோம். இன்னமும் வடிந்தோடாத வெள்ள நீர் வீடுகளை சுற்றி காணப்பட மீளவும் வீடுகளுக்கு திருப்பிக் கொண்டிருக்கிற அவர்கள் தங்களுடைய கதைகளை பகிர்ந்து கொண்டார்கள்.
நாங்கள் யாழ்ப்பாணம் கல்லுண்டாய் முகாமில் இருக்கிறோம். எங்களுக்கு இப்போ 5 வருஷமாக இருக்கிறோம் நாங்கள் இந்த முகாமில். எங்களுக்கு மண் போட்டு வீடு கட்டி தந்தால் மண் போட்டு தர இல்லை. மற்றது எங்களுக்கு இந்த சுடலையால் எங்களுக்கு பெரிய பிரச்சனை. சுடலை பூவை வந்து எங்களுக்கு இந்த ஒரு அப்படி நேராக வீட்டுக்குள்ளேயே அந்த பூவை வருது, வீட்டுக்குள்ளே இருக்க இயலாது. மற்றது இந்த குப்பை மேட்டால் மண் வந்து தண்ணி வந்து அப்படியே அந்த கஞ்சல் முழு கஞ்சலும் அப்படியே நேராக இஞ்சா வீட்டுக்கெல்லாம் வருது. நாங்களாம் 5 வருஷமாக கேட்குறோம். எங்களுக்கு பெருசாக ஒன்றும் இல்லை. அந்த முன் வயலுக்குலேருந்து வர தண்ணியை நீங்கள் மறித்து தாங்களோட தான் நாங்கள் இப்போ 5 வருஷமாக நாங்களும் தொடர்ந்து கேட்குறோம். ஒவ்வொருத்தரும் வந்து செய்யணும், உதவி செய்யணும், சாப்பாடு கொடுக்கணும், நிவாரணம் தெரியணும். அதெல்லாம் எங்களுக்கு அடுத்தடுத்த வருஷம் வராமல் பார்க்கணும். முக்கியமாக அந்த தண்ணீரை மறித்து அதுகளை செய்து தந்தாலே எங்களுக்கு காணும். இப்போ இது வந்து முதல் கடலாக இருந்தது. கடலாக இருந்தது தான் நீர்ப்பாசன திணைக்களம் குளமாக மாற்றினது. குளமாக மாற்றி நாங்கள்லாம் இடம்பெயர்ந்து வன்னிக்கு போனோடனே அந்த குளத்தடியில் அவங்க இந்த குப்பை மேட்டுக்காரர் குப்பையை போட்டுட்டாங்க. அப்போ அவங்க அந்த குளத்தை பாவிக்காம விட்டுட்டாங்க. குளத்தை பாவிக்காம விட்டாங்கன்னா இப்போ இதுக்குள்ள வந்து எங்களுக்கு வீடு திட்டங்கள் தந்துட்டுனோம். குளம்னு தெரியாமல் தந்துட்டுனோம். இப்போ அந்த குளம் குளமாக தான் இருக்குது. அந்த அதுக்குரிய தண்ணி வந்து கொண்டே இருக்குது. இப்பையும் அதை நிப்பாட்டி தரோம். பழைய வாய்க்காலெல்லாம் இருக்குது. இப்பயும் அந்த பழைய வாய்க்காலெல்லாம் இருக்குது. அந்த பழைய வாய்க்கால சில இடங்கள்ல பண்டு உடைஞ்சிருக்குது. அந்த பண்டுகளை சீர் பண்ணி நீங்கள் அந்த வாய்க்கால்களை அமைச்சு தந்தா காணும்.
கல்லுண்டாய் பிரதேசமானது இயல்பிலேயே தாழ்நிலமாக காணப்படுகிறது. ஆனால் இந்த பகுதியில் மக்களுக்கான குடியிருப்பு திட்டங்களை அமைத்து கொடுத்திருக்கக்கூடிய அதிகாரிகள் மாரிகாலத்தில் ஏற்படக்கூடிய அனர்த்தங்கள் தொடர்பிலும் கவனத்தினை செலுத்தி உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். மிக முக்கியமாக இந்த பகுதியினுடைய வெள்ள நீரானது வழிந்து செல்வதற்கு ஏற்ற வகையில் வெள்ள நீர் வாய்க்கால்களை அமைத்து குடியிருப்பு பிரதேசங்களில் வெள்ள நீர் தேங்காமல் வழிந்தோடுவதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். தவிர இங்கு காணப்படுகிற பொது கிணறுகளின் நீர் சுகாதாரம் பற்றியும் கவனத்தில் எடுக்க வேண்டும். இந்த பகுதியில் காணப்படுகிற கிணற்று நீரினுடைய நீரின் தரம் பற்றிய சுகாதார ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட வேண்டியவையாக காணப்படுகின்றன.
வீட்டு திட்டம் தந்த நல்ல ஒரு விஷயம். எங்களுக்கு தொழிலுக்கெல்லாம் நல்ல ஒரு வசதி. தண்ணி பிரச்சனை பெரிய பிரச்சனை. ரெண்டாவது மழையால தண்ணி பிரச்சனையும் அது பெரிய பிரச்சனை. அப்போ பள்ளிக்கூடத்துக்கெல்லாம் பெரிய பிரச்சனை. பள்ளிக்கூடத்துக்கெல்லாம் பிள்ளைகளை நாங்கள் ஒன்று நான் வேலைக்கு போகணும், இல்லை பள்ளிக்கூடத்தில் கொண்டு பிள்ளைக்கு விடணும். பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு பிள்ளையை விட்டு ஏற்றுறேன்னு சொன்னால் நான் வேலைக்கு போக இயலாது. அதுக்கு 15,000 மாதம். தண்ணிக்கே 7,000 8,000 முடியுது. தண்ணி பைப் லைன் வந்ததெல்லாம் எங்களுக்கு அவ்வளோ செலவு போகாது. எங்களுக்கு குடி தண்ணிக்கு கிணறு வெட்டி இருக்கிறோம். கிணறு உண்மையிலே பிரியோசனம் இல்லை. அந்த கிணறு உப்பு தண்ணி ஒரு தரம் பாவிக்கிற இல்லை. அந்த தண்ணியில் மேல் கழுவினாலோ ஒரு கடி சிரங்கு மாதிரி புண் மாதிரி வந்துட்டு கண பிள்ளைகளுக்கு, சின்ன பிள்ளையிலேருந்து பெரிய ஆட்கள் வரைக்கும் அந்த மேலெல்லாம் புண் மாதிரி வந்திருக்குது, இப்பயும் இருக்குது. அப்போ குடி தண்ணிக்கு இப்போ அவசரில் கொண்டாந்து அடிக்கிறாங்க. அதுக்கு எங்களுக்கு 7,000 8,000 முடியுது. அந்த அளவுக்கு உழைப்பு இல்லை. இப்போ பள்ளிக்கூடத்து பிள்ளைகள் அனுப்புறது தண்ணிக்கு தான் எங்களுக்கு சரியாக இருக்குது.
ஒரு பகுதி குப்பை மேடாக காணப்படுமாக இருந்தால் குறித்த குப்பை மேட்டு பகுதியை நில நிரப்புகை செய்து பாவனைக்கு உட்படுத்துவதாக இருந்தால் உரிய ஆய்வுகள் முறையாக மேற்கொள்ளப்பட வேண்டும். குறித்த குப்பை மேட்டில் இருந்து கசிவுகள் வெளியேறுவதற்கான சாத்தியங்கள் தொடர்ச்சியாக 20 வருடங்களுக்கு காணப்படும் என்பது சுற்றுச்சூழலியலாளர்கள் குறிப்பிடுகிற இன்னும் ஒரு முக்கியமான விடயமாக இருக்கிறது. ஆகவே இந்த குடியிருப்பு பகுதியில் காணப்படுகிற கிணற்று நீரினுடைய தரம் பரிசோதிக்கப்பட வேண்டும். தவிர இங்கு வாழ்ந்து வருகிற மக்களுடைய சமூக வாழ்வியல் இருப்பிற்கு கேள்விக்குறியாக காணப்படுகிற சுற்றுச்சூழல் நிலைமைகள் தொடர்பிலும் ஆராய்ந்து உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும்.
நாங்கள் கேட்குறதெல்லாம் எங்களுக்கு ஒரு வெளி வெள்ள வாய்க்கால்களை கிளியர் பண்ணி கடலுக்கு தண்ணியை விட்டு இதுக்குள்ளே தண்ணி வராதபடி செய்து தரணும். மற்ற இந்த பிள்ளைகளை ஸ்கூல் போகிறதுக்கு கடைசி ஒரு 6ஆம் ஆண்டு உள்ளுக்குள்ளாவது ஒரு சின்ன ஒரு பள்ளிக்கூடம் எங்களுக்கு இது பக்கத்தில் செட் பண்ணி தரணும். இதில் பள்ளிக்கூடத்தை கிட்டத்தான் இருக்குது எங்களுக்கு பள்ளிக்கூடம். அதால் போய் வர்றது பிள்ளைகளுக்கு பயமாக இருக்குது. என்று சொன்னால் சரியான பாதுகாப்பு இல்லை. இந்த ரோட்டால் போய் வர்றது எத்தனையோ சம்பவங்கள் நடந்துட்டுது. இரவில் நாங்களே வாரது வந்து போகிறது பெரிய கரைச்சலாக இருக்குது. போனை வச்சுக்கொண்டு ரோட்டில் ரெண்டு காய்ச்சா எட்டி பறிக்கிறாங்க, காசை பறிக்கிறாங்க, பொம்பளையில தள்ளி விட்டுட்டு சங்கிலியாக இருக்கிறாங்க. எவ்வளோ பிரச்சனை எங்களுக்கு. அந்த வெளி வாய்க்காலுக்கு கிளியர் பண்ணி இந்த பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைகளுக்கும் அந்த தண்ணி பிரச்சனை, குடிக்கிற தண்ணி எங்களுக்கு பைப் லைனை தந்தால் எங்களுக்கு ஒரு கொஞ்சம் காசோட முடியும்.
எனக்கு மொத்தம் 10 பேர். அப்போ நான் இது 9ஆம் ஆண்டு படிக்கிறேன். நான் பஸ்ஸில் போய் வரேன் நான் பள்ளிக்கூடத்துக்கு. அப்போ இந்த மழைக்காலம் டைமில் இங்கே தான் இருக்கிறோம் இந்த இதில். அப்போ இருக்க நல்ல சாப்பாடெல்லாம் தராங்க. இந்த வெள்ளத்துக்கால வந்து நாங்கள் அப்போ இங்கே வர இந்த மண்டாத்தில் இருந்து நாங்கள் இருக்கா. அப்போ எங்களோட வாட்டா ரெண்டு வாட்டா புதுசாக அப்போ களை போச்சக்கா. அப்போ என்ன செய்யறேன்னு தெரியாமல் இருக்கா. அப்போ வெறுங்காலால் நடக்கிறோம், முள்ளோல் இதெல்லாம் குத்துமக்கா.
கல்லுண்டாய் பிரதேசத்தின் கள நிலைமைகளை அறிந்து கொண்டு வசந்தபுரத்தை நோக்கி பயணித்தோம். வெள்ள நீரானது வடிந்தும் வடியாமலும் காணப்படுகிற வசந்தபுரத்தில் வாழ்ந்து வருகிற மக்களின் கோரிக்கைகளும் வெள்ள நீர் வாய்க்கால் ஒன்றின் அவசியத்தை உணர்த்தி நிற்கின்றது.
நான் வந்து வசந்தபுரத்தில் இருக்கிறோம். நான் இப்போ ஒரு 5-6 வருஷமாக தலைவராக இருந்தேன், கோயில் தலைவராக இருந்தேன். அதால் இப்போ எனக்கு கொஞ்சம் இயலாதனால நான் தலைவர் பதவி விட்டு விலகிட்டேன். எங்களுக்கிட்ட வசந்தபுரத்தில் 120 குடும்பங்கிட்ட இருக்குது. கல்யாணம் கட்டினவர், சின்னவர்கள், பெரியவர்கள் எல்லாம் இருக்காங்க. நாங்கள் அந்த காலத்துக்குள்ளேயே இந்த வெள்ளத்தில் தான் பாதிக்கப்பட்டோம். நாங்கள் இப்போ இல்லை, அந்த காலத்தில் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னுக்கு கூடிய அப்போ இருக்கக்கூட இப்போ நான் எங்களுக்கு சரியான கஷ்டத்தில் எங்களுக்கு வீடெல்லாம் அறக்குறையாக போயிட்டுது. இன்னும் இந்த கிராமத்தில் ஒரு 10 வீடு கட்ட கிடக்கு. அந்த 10 வீடு நான் கட்டி கொடுக்கல. இந்த தாரா அந்த தாரா அங்கே வந்திருக்கு இங்கே வந்துருக்கு சொன்னால் கொஞ்சம் இங்கே யாருமே வந்து அந்த வீடை பார்ப்பாரும் இல்லை, கட்டி கொடுப்பாரும் இல்லை. இதெல்லாம் பாருங்கள், பழைய காலத்தில் மகேஷ்பாரம் கட்டி கொடுத்த வீடுகள் எங்களுக்கு. பின்னுக்கெல்லாம் ஓட்டை, தண்ணி உள்ளுக்கு வருது. யாரும் வந்து பார்ப்பாரும் இல்லை, கேட்பாரும் இல்லை.
வெள்ளம் வருது, வெள்ளம் வருது, எங்களுக்கு வாய்க்கால் இல்லை. எதுக்கு எந்த வாய்க்காலில் தண்ணி போகும்? ஒரு வாய்க்கால் தண்ணி போகிறதுக்கு வழி இல்லை. முன்னுக்கு ரோட்டால் வாய்க்கால் போட்டு கொடுத்தாங்க, அந்த வாய்க்கால் தண்ணி போகிற மூடுபட்டு போச்சு. பின்னுக்கு ஒரே வெள்ளம், அதுக்கு ஒரு வாய்க்கால் ஒழுங்கா வெட்டி கொடுக்கையில. அப்போ அந்த தண்ணி எங்கே போகும்? இங்கே தான் இன்றைக்கி வேற எங்கேயும் போகிறதுக்கு வழி இல்லை. இந்த வசந்தபுரம் மக்கள் நினைப்பாங்க எல்லோரும் வசந்தபுரம் மக்கள் நல்லா இருக்காங்க, கோடீஸ்வரன் இருக்காங்கன்னு. பார்க்க போனால் இந்த நேரம் பார்த்தாலும் அந்த மழை காலம் வந்தால் தண்ணி இங்கே தான் வரும். இந்த வசந்தபுரத்துக்குள்ள நித்திய ஒலிகளையும் சாமி நகர்களையும் தான் இந்த வெள்ளம் நிற்கும், வேறு எங்கேயும் போகிறதில்ல. இந்த நாவந்திரியோடு அடிபட்டு போய் சேர்ந்து கடற்கரைக்கு போகும். சில கடல் பொங்குனா அந்த தண்ணி உள்ளுக்கு வந்துடும், இருக்க முடியாது. இந்த 4 கிராமம் சரியான பாதிக்கப்பட்ட கிராமம் தான். மழை காலம் வந்தால் இருக்க முடியாது எங்களுக்கு. தயவு செய்து வந்திருக்க ஜனாதிபதியாவது இந்த ஒரு வாய்க்காலை போட்டு இந்த வசந்தபுர மக்கள், நித்திய ஒளி மக்களையும் சாமிநாதர் மக்களையும் ஒரு வாய்க்காலை போட்டு நிம்மதியாக இருக்க வைச்சாருன்னா பெரிய கோடி புண்ணியம் எனக்கு. முன்னுக்கு குளம் இல்லை விட எங்களை முன்னுக்கு வந்து எங்களை குளம் இல்லை, முன்னுக்கு கிரவுண்ட்ஸ். அது கிரவுண்ட்ஸே தண்ணி நிற்குமா இருந்தால் அப்போ குளத்துல எப்படி இருக்கும்? இது ராஜாளி குளம்னு சொல்லி குளம் ஒன்று இருக்குது எங்கள் பக்கத்தில். அந்த குளத்து தண்ணி தான் எங்களுக்கு கடலுக்கு போகிறதுக்கு இந்த வாய்க்கால் வெட்டி கொடுத்தோம். அந்த காலத்துலேயே ராஜாளி குளம்னு சொல்லி அந்த குளத்துக்கு பேர். அந்த குளத்துல வேகிற தண்ணி சாமி நகர் பின்வழியால் போகுது. ஏன்டா சின்ன கட்டடம், அந்த குளம் இங்கே முன் பக்கம் பெருசு, பின்பக்கம் சின்னது. அந்த தண்ணி என்ன செய்யும்? அந்த ஊர் தண்ணிலாம் சேர்ந்து மேயி வந்து சாமி நகர் பின்பக்கத்தால் அப்படியே ஊர் குடியால் அப்படியே வெள்ளத்தில் அடிச்சு போட்டு இங்கே வரும். இங்கே வந்தால் தண்ணி எங்கே போகிறது? இங்கேயும் வாய்க்கால் இல்லை, இங்கேயும் வாய்க்கால் இல்லை. அது கிரவுண்ட்ஸு எங்கே போகிறது? இதுக்குள்ளேயே நின்று இதுக்குள்ளேயே வெள்ளத்தை எடுத்து கடைசியாக ஒரு கொஞ்சம் வெயில் வந்தால் தான் அந்த மத்திய தண்ணிகள் ஓடி கொடுக்கும் எங்கேயாவது. நாங்கள் காய்ச்சிருக்கோம். கடன் ஜனாதிபதி காய்ச்சோம், ஜனாதிபதி பார்த்தாங்க, எல்லாரும் பார்த்தாங்க, மந்திரி மன்னர் பார்த்தாங்க, யாரும் வரையில, எல்லாரும் வந்தாங்க. இந்த கட்டடம் இந்த ஐயா வீடு திட்டம் வந்துடுது, இந்த உங்களுக்கு எல்லாம் வந்துடுது, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்கள் எல்லாம் செய்வோம். புதிய குடிய திட்டம் வசந்தபுரம்னு சொன்னால் இங்கே தான் 10 வீடு கட்டலையே, பேசுனா புதிய குடிய திட்டம் ஒழுங்காக கட்டி கொடுத்து, ஒழுங்கா ஒரு ஓட்டை போட்டு கொடுத்து, ஒழுங்கா வாய்க்கால் போட்டு கொடுத்தா புதிய குடிய திட்டம். பேக்காட்டினா காணும். இதை வந்திருக்க ஜனாதிபதியாவது இதை பார்வையிட்டு எங்களுக்கு ஒரு வாய்க்காலை போட்டு எங்கள் மக்களுக்கு ஒரு நல்லது செஞ்சால் பெரிய கோடி கோடி புண்ணியம் கிடைக்கும் அவருக்கு. எவ்வளோ ஒரு கொஞ்சம் நன்மை கிடைச்சிருக்கு, செய்வாங்க ஒரு நம்பிக்கை, ஜனாதிபதி செய்வாருங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. மாநகர சபையார போய் நானும் தலைவராக இருந்து நானும் கட்டினேன் இந்த வாய்க்காலை. அதான் நம்ம சொல்கிறேன், இந்த வாய்க்கால் நானும் கட்டப்பட்ட இந்த வாய்க்கால் இருக்குது, ரோட்டு வாய்க்கால் சின்ன வாய்க்கால் கட்டப்பட்டு.
மினியர்களை காசு கொடுத்து கட்டப்பட்டது. எங்களை சாமி நகர் இருக்கிறோம், எங்கள் சாமி நகர் ஒரு கிராமம் ஒன்று இருக்குது. அதில் வந்து அங்கால பக்கம் பள்ளம், இப்படி சரியான பள்ளங்கள். அந்த தண்ணி இதுக்கு ஏற விடாது, அந்த பள்ளத்தால் தான் போகும். அப்போ சாமி நகர் கிராமம் ஃபுல்லாக அந்த வெள்ளத்தால் முழுகப்பட்டுரும் அந்த குடிநீர் திட்டத்திற்கு. அப்போ அந்த தண்ணி எப்படி இந்த வாய்க்கால்ல போகும்? போகாதானே. அப்போ அதை கட்டி கொடுப்பாருன்னா பின்பக்கத்தால் வைத்தணும். அந்த பக்கத்தால் வைத்து இல்லாட்டி அங்கேருந்து ஒரு வாய்க்காலை பின்பக்கத்தால் கட்டி எங்களை கடலுக்கு விட்டால் அந்த தண்ணி போயிடும். அது யார் செய்வா? செய்யலையே. இந்த வாய்க்கால் எங்களை ராஜாளி குளத்துலேருந்து கடற்கரை மணம் கட்டப்பட்டிருக்கு. கட்டுப்பட்டாலும் தண்ணி போகாது. ஏன்னா பின்பக்கத்தில் பள்ளம் தானே. நீ அங்கே யாரும் போய் கேட்கலாம், காட்டுவாங்க. பின்பக்கத்தில் பள்ளம், அந்த பள்ளத்தால் தண்ணி அப்படியே வடிஞ்சு ஓடிடும். வடிஞ்சோன்னா அது கிராமம் ஃபுல்லாக அப்படியே சுற்றி வரும். வந்தால் அப்போ தண்ணி எங்கே போகாது. வசந்தபுரம், நித்திய ஒளி, சாமி நகர், இங்கே தான் தண்ணி நிற்கும், எங்கேயும் போகாது. அதுக்கு என்ன செய்யணும்னா, நீங்கள் பின்பக்கத்தால் ஒரு ரோடு ஒன்று வருது, கடற்கரைக்கு போகிறதுக்கு மாதிரி ரோடு ஒன்று இருக்குது. அந்த ரோட்டால் நாலு பெரிய வாய்க்கால் ஒன்று கட்டி கொடுத்தீங்கன்னா இவ்வளோ தண்ணி மாட்டீங்கன்னா கடற்கரைக்கு போயிடும். செய்யறீங்க நீங்கள் தான் பாருங்க. நாங்கள் பாருங்கள், காண்ப சும்மா வெட்டி கொடுத்தாங்க ரோசரால். சும்மா வெட்டினா போகுமா? அதுக்கு ஒரு போக்கை போட்டு வடிவை போட்டு நல்லா போடக்கூடிய அளவுக்கு வெட்டி கொடுக்கணும். அப்போ தானே மக்கள் நிம்மதியாக வாழ முடியும். ஐயோ சொல்கிறேன், நீங்களாம் வந்து கேட்குறீங்க, போய் கேட்டு போகிறவங்க எத்தனையோ பேர் பார்த்துருக்கேன். நானும் அதான் சொன்னேன், 5-6 வருஷம் தலைவராக இருந்தேன், எத்தனையோ பேர் பார்த்துருக்கேன். இப்போ தான் கேட்டு போவாங்க, ஒன்றும் செய்ய மாட்டாங்க.
பொருளாதார நெருக்கடிகள் மிக்க சூழலில் அன்றாடம் உழைத்து வாழுகிற மக்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட வேண்டியவை. மிக முக்கியமாக தேர்தல் காலங்களில் வாக்குகளை சேகரிக்க வருகின்ற மக்கள் தலைவர்களும் மக்களுடைய வரிப்பணத்தில் வேதனம் பெறுகின்ற அரசு உயர் அதிகாரிகளும் இந்த விடயத்தில் உரிய கவனத்தினை மேற்கொண்டு வெள்ள வாய்க்கால்கள் மற்றும் வீதி விளக்குகள் போன்ற மக்களுடைய முக்கியமான கோரிக்கைகளை நிறைவேற்றி வைக்க வேண்டும்.
ஓட்டை கட்டுறாங்க, ஓட்டை போட்டோம், அவ்வளோதான் எங்களுக்கு தெரியும். யார் இந்த கிராமத்துக்கு வந்து நாங்கள் தான் இந்த கிராமத்தில் இருக்கிறோம், நாங்கள் தான் பார்க்க போகிறோம், நீ நாங்கள் தான் இந்த உங்களுடைய ஒரு பிரதமராக இருக்கிறோம்னு சொல்லி அதாவது ஒரு சொல்லி காய்ச்சிருக்காங்க. இனி அவர் தேடி தான் போகணும் வீட்டுக்கு. தேடி போய் தான் ஆறு ஆளு எங்களுக்கு தெரியாதானே. பேப்பரில் இந்த பாராளுமன்றத்தில் வந்திருக்கிறது சந்திரசேகர் ஐயா சொல்லி ஒரு ஆள் வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அவர் எந்த மாவட்டத்தில் இருக்கார் எனக்கு மாவட்டங்கள் தெரியாது. அவர் சில டிவியில் பார்த்துருக்கிறேன், நாங்கள் உங்களுக்கெல்லாம் உதவி செய்ய முடியும்னு சொல்லி காய்ச்சிருக்காரு. அதே போல் எங்களை வசந்தபுரத்தையும் சாமி நகர் நித்தியவனையும் வந்து பார்த்து கதைச்சி இந்த காண வெட்டி கொடுக்கணும், இது நம்ம நன்மை செய்யணும்னு சொல்லி அவர் நினைச்சாருன்னு சொல்லலாம், செய்யலாம் தானே. ஏன்னா அவர் நாங்களும் அவருக்கு வாக்களிச்சிருக்கிறோம். சில பேர் வாக்களிச்சிருப்பாங்க, சில பேர் வாக்களிக்காம விட்டுருப்பாங்க. அதான் அவர் கணக்கு இருக்கக்கூடாது. மக்களை காப்பாற்றுறதுக்கு தானே அவர் வந்துருக்காரு.
அதை விட அவர் வந்து எங்களுக்கு உண்மையாகவே இந்த வசந்தபுரம் நித்திய ஒளியும் சாமி நகரையும் இந்த கிராமத்தில் ஒரு நல்ல ஒரு வாய்க்காலை வெட்டி கொடுத்து நல்ல ஒரு சிறப்பாக செய்வராக இருந்தால் மீண்டும் மீண்டும் அவர் வந்து கொண்டே இருப்பார். எங்களை மக்கள் அவர் ஆதரிப்பாங்க. அதை கூட பாருங்கள், இந்த கிராமத்தில் இந்த சாமி நகர் இந்த வசந்தபுரத்தில் இருந்த இந்த வசந்தபுரம் சந்தி இந்த கிராம இதுக்குள்ளே இருந்து அப்படியே சாமி நகர் வசந்தபுரம் ஃபுல்லாக இருள் அடைஞ்சு போச்சு. இந்த கிராமம் ஃபுல்லாக இருள் அடைஞ்சு கிடக்கு. நீங்கள் வேணால் இதை பார்க்கலாம். இந்த தூணில் ஒரு லைட்டெல்லாம் எரியாது. இதோ எக்கு தப்பில் அது மினுக்கு மினுக்குன்னு ஒரு லைட்டை பற்றும். மற்ற நாள் ஃபுல்லாக நாங்கள் இருக்கக்கூடிய வடிவம் அந்த ஐயா இருக்கக்கூட வடிவ லைட்லாம் மூடி கொடுத்து எங்களுக்கு நல்லாவே ஒரு செல்வாக்கான கிராமமாக இருந்தது. இது மட்டும் இல்லை, எல்லா கிராமமும் இப்போ லைட் இல்லை, ரோட்டில் போக முடியாது. நானே நடக்க மாட்டேன் பயத்தில். ஏன்னா லைட் இல்லையே, அங்கால தண்ணி, இங்கால ரோட்டில் தண்ணி நிற்கிது, அங்கால வாகனம் வருது, வந்தால் லைட்டில் இருந்தால் எங்களை அடி தூக்கி வச்சு போயிடுவான். அந்த ஒரு பயம் எங்களுக்கு, ரோட்லேயே நடக்க முடியாது. அதனால வந்திருக்க பாராளுமன்ற உறுப்பினர் இந்த உடனடியாக இந்த லைட்டையும் பார்த்து இந்த ரோட்டு கான்களை வெட்டி கொடுத்து இந்த கிராமத்தை வசந்தபுரம் நித்திய ஒளி இந்த கிராமத்தை ஏற்கனவே பல காலம் இன்னைக்கு மாதிரி தெரியல, எல்லாத்துக்குமே தெரியும். வசந்தபுரம் நித்திய ஒளி சாமியார்னு சொன்னாலே வயல்தர பயங்கர தண்ணி கான். ஒரு வீடை கட்டி கொடுத்தா சரி வருமா? அதுக்கு ஒரு காணப்பட்டு கொடுத்தா தானே அவங்களும் நிம்மதியாக அந்த வீட்டில் இருக்க முடியும். இதை வந்திருக்க அமைச்சர்மார்கள் பார்த்து உடனே பார்வையிட்டு எங்களுக்கு உதவி செஞ்சு தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
திடீர்னு எங்களுக்கு ஒரு வருத்தமோ அல்லது ஒரு கடைகளுக்கு போகணுமா, முக்கியமான சாமான் வாங்கணும்னாலும் எங்களுக்கு இந்த கேட்டுக்கு அங்கிட்டு போக முடியாது. இப்போ எனக்கெல்லாம் அந்த ஒரு கண்ணு தான் தெரியும், போக இயலாது. ஏன்னா வாகனம் போகுது, இங்கேயும் அங்கேயும் எத்தனை பேர் அடிபட்டு செத்து இருக்கிறாங்க. அதனால இந்த உதவி எங்கே பாருங்கள், இது நெடுக ஒன்றும் லைட்டே இருக்காது. இந்த நாங்கள் பல்பு போட்டு இருக்கோங்க, இதில் தான் நாங்கள் எல்லாம் புழங்கிக்கிறது. அதனால இந்த நன்றியை செய்து கொடுங்க எங்களுக்கு.
ஒரு கிராமத்தில் அல்லது ஒரு மாவட்டத்தில் இவ்வாறான சூழ்நிலைகள் எழுகிற போது மட்டுமே அவற்றை பற்றி உரையாடிவிட்டு கடந்து செல்லாமல், அடுத்து ஒரு பருவம் வருகிற போது அதற்காக காத்திருக்காமல் உடனடியான தீர்வுகளை மக்களுக்கு முன்வைக்க வேண்டும் என்பதும் கோரிக்கையாக இருக்கிறது.